சமூக நீதியை வாய்ச்சொல் மற்றும் வாக்குகளுக்காக மட்டுமே திமுக பயன்படுத்தி வருவதாக மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சென்னையில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை மகாயுத்தம் மேடை பகுதியில் பார்க்கலாம்.
மூன்றாவது முறையாக நானூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் பிரதமர் அவர்கள், மரியாதைக்குரியவன் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறையாக ஹாட்ரிக் வெற்றியை பெற்று நானூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பது நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. மக்கள் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியா முழுவதும், பாரத தேசம் முழுவதும் மக்கள் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியா கூட்டணி, இண்டி கூட்டணி, இண்டி கூட்டணி இன்றைக்கு எந்த ஸ்டேட்டில் கூட கூட்டணி கிடையாது. இண்டி கூட்டணி ஊழலுக்கான கூட்டணி, இண்டி கூட்டணி குடும்பத்திற்கான கூட்டணி, இண்டி கூட்டணி இந்த நாட்டுக்கு எதிரான கூட்டணி, இண்டி கூட்டணி ஊழலுக்கு ஆதரவான கூட்டணி. அந்த கூட்டணியை மக்கள் புறந்தள்ளுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியில் சாதாரண விவசாய வேலை செய்கிற நான், சாதாரண விவசாய குடும்பத்தை சேர்ந்த Annamalai, இது மாதிரி நாங்கள் பெரிய இதற்கு பதவிக்கு வர முடியும். திராவிட முன்னேற்ற கழகத்தில் வர முடியுமா? ஒரு பட்டியல் இனத்தை சேர்ந்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் முதலமைச்சர் ஆக்க முடியுமா? அல்லது அந்த கட்சியினுடைய தலைவராகவோ அல்லது பொதுச் செயலாளராகவோ ஆக்க முடியுமா? முடியாது. ஏன்னா சமூக நீதியை அவர்கள் வந்து வாய்ச்சவடாலாக மக்களை ஏமாற்றுவதற்காக ஓட்டுக்காக தான் பேசிக்கொண்டு திராவிட மாடல்னு சொல்கிறாங்க, போலி திராவிட மாடல். ஏதாவது எஸ்சி எஸ்டி ஹாஸ்டல் போய் பார்த்துருக்கீங்களா? ஸ்டாலினை போய் பார்த்துருக்காரா? ஏதாவது ஒரு S C S T hostel Udhayanidhi Stalin ஏதாவது ஒரு எஸ்சி எஸ்டி ஹாஸ்டல் எப்படின்னு பார்த்துருக்காரா? கிராமங்கள் தோறும் ரெட்டை சுடுகாடு. என்னது? கிராமங்கள் தோறும் ரெட்டை சுடுகாடு. எஸ்சி எஸ்டி ஹாஸ்டலில் போய் கால் வைக்க முடியாது. இதுதான் போலி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சமூக நீதி, திராவிட மாடல், தோல்விற்ற திராவிட மாடல். அவர்களுக்கு நம்மளுடைய தமிழக மக்கள் வருகிற இன்னும் ரெண்டு மாதம்தான் இருக்கிறது, சரியான பாடத்தை புகற்றி அவர்களை ஓரங்கட்டி உட்கார வைப்பார்கள். தமிழக அரசியலில் ஒரு பெரிய வரலாற்று திருப்புமுனையாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற்று எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள்.